நாள் இருந்தது ஹாஸ்பிட்டலில். அதால் ஆள் கொஞ்சம் டிப்ரெஷன் ஆகி நிறைய கஷ்டம் பட்டுட்டா. எங்களுக்கு குழந்தை கிடைச்சி ஒரு மாதம். இதெல்லாம் ஒரு பெரிய கவலை கேஜியாக. அதை அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி. இது எஸ்கே தமிழ் வேர்ல்ட். உண்மையாகவே ஒரு இருந்து கதைக்கிறேன்னு சொன்னால் இந்தியாவில் ஒரு கதிரை இருக்கும். அந்த கதிரையில் கேஜியாக இருப்பாள். இப்போ பல நாளாக கேஜியா இல்லாமல் நான் காணொலி செய்து கொண்டிருக்கேன். அதுவும் குறைவு, நான் நிறையவும் செய்யலை. நான் ஒரு மாதத்துக்கு ஒரு ரெண்டு மூன்று வீடியோ தான் போட்டு கொண்டிருக்கிறேன். உண்மையாக சொன்னால் யூடியூப் எங்களை கைவிட்டு விட்டுது. என்னென்னு சொன்னால் இப்போ வீடியோ போட்டால் ஓடுதே இல்லை. ஏன்னா நான் யூடியூப்பை கைவிட்டதால் யூடியூப் என்ன கைவிட்டு விட்டுது. அதால் ஒரு கவலையாக இருக்குது. ஏன்னா நான் இப்போ கடைசியாக போட்ட வீடியோலாம் இருநூறு வியூஸ் கூட ஓடலை. இதுவும் எவ்வளோ ஓடுதுன்னு நமக்கு தெரியலை. காரணம், நான் கனகாலம் வீடியோ போடாம விட்டுட்டேன். உண்மையாகவே யூடியூப்பில் இருக்கிற ஒரு விஷயம் இதுதான். நாங்கள் தொடர்ந்து வீடியோ போட்டு கொண்டு இருந்தால் தான் எங்களோட அது இருக்கும். நாங்கள் போடாம விட்டால் அது எங்களை விட்டுட்டு போயிடும் அந்த மாதிரி இப்போ தான் எனக்கு விளங்கிச்சுது. அதால் இனி நான் தொடர்ந்து போடணும்னு நினைக்கிறேன். முக்கியமாக இன்றைக்கு இந்த வீடியோ நான் ஏன் கதைக்க வந்தேன்னு சொன்னால், நீங்கள் உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், என்னடா இவன் தனியவே வீடியோ செய்கிறான், கனகாலமாக வீடியோ செய்யலை, ஏன் என்னத்துக்கு? சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். எனக்கு பக்கத்தில் இருக்கிறாள் எங்கே போயிட்டா என்றதுதான் இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்ல வந்த விஷயமாக இருக்க போது. மற்றது சில சில நீங்கள் கனகாலம் உங்களோட மனசுக்குள்ளே இருந்த கேள்விகள், கனகாலம் நீங்கள் யோசிச்சு வச்ச சில சில விஷயங்களையும் நான் உங்களோட இன்றைக்கு பகிர்ந்து கொள்ளலாம் என்று வந்திருக்கிறேன். வணக்கம் மறுபடியும், இது எஸ்கே தமிழ் வேர்ல்ட். உண்மையாகவே நிறைய பேர் கூடுதலாக கேட்ட கேள்வி கேஜி ஆகுங்க, கேஜி ஆகுங்க, கேஜி ஆகுங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணியும் கேட்டிருக்கணும் என்னட்ட, கேஜி ஏன் வி காணொலிக்கு வார இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபோன் பண்ணியும் கேட்டவ. அதுக்கு கா பதில் அவைக்கும் தெரியும், வேண்டாம் இப்படியோன்னு சொல்லியும் கேட்டவ. நீங்கள் நினைக்கிறது சரி. உண்மையாகவே கேஜியா என்னோட காணொலிகள் செய்யும் போது கேஜியா ஒரு குழந்தைய வயிற்றுல வச்சு கொண்டு இருந்தவா. இப்போ ஒரு மாதமா எங்களுக்கு குழந்தை கிடைச்சி ஒரு மாதம். உண்மையாகவே ஒரு நல்ல விஷயம். இதை நான் கிடைச்ச உடனே உங்களுக்கு சொல்லி இருக்கணும், எல்லாருக்குமே சொல்லி இருக்கணும். ஆனால் சொல்ல முடியாத சுச்சுவேஷனுகள் அதானே. கொஞ்சம் ஹாஸ்பிட்டலோட ஓடுபடுது, கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டோம். ஹாஸ்பிட்டல்களோட ஓடுபட்டு தெரிஞ்சது. மற்றது வேறு வேலை, மற்றது இந்த டைம் கொஞ்சம் நான் டிரைவிங்கும் கூட ஆட்டோக்கள் ஓடுறது, எங்களோட கோயிலில் திருவிழாக்கள் அந்த டைம் ஓடணும், ஆட்டோக்கள் ஓடணும், கோயிலுக்கு போக முடியாது தானே. அதால் கோயில் வீடியோ உண்மையாகவே இந்த சீசன் நான் நிறைய கோயில் வீடியோ போடுறேன்னா இந்த முறை போட முடியாது போனதுக்கும் இதுதான் காரணம். அந்த வகையில் எங்களுக்கு உண்மையாகவே ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்தது. எங்களுக்கு ஒரு குழந்தை கிடைச்சிருக்கு. அதால தான் கேஜியா வர முடியாமல் இருக்கா. உண்மையாகவே இந்த வீடியோ எடுத்து கொண்டு இருக்கிறது கேஜியாவா இல்லையான்றதை நீங்கள் கெஸ் பண்ணி கொள்ளலாம்.
வர முடியாமல் இருந்தவா. சரியான எப்படி சொல்கிறேன்னு தெரியாது. கஷ்டம் சந்தோஷம் எல்லாமே ஒரே நேரத்தில் கிடைச்சது. உண்மையாக சொல்லப்போனால் எங்களுக்கு ஒரு பேபி கிடைச்சது. என்ன பேபி என்று சொல்லி உண்மையாகவே நிறைய பேர் எங்களை கண்டு, அதாவது ஒரு நாள் யாழ்ப்பாணம் போனதில் புலம்ப யூகேல இருந்த ஒரு அக்கா வந்திருந்தவா, கண்டு வணக்கம் உங்களுக்கு பேபி கிடைச்சிட்டதோ, என் வீடியோ போடையில என்ன பேபி கிடைச்சது அப்படி இப்படிலாம் நிறைய பேர் கேட்டுக்கொண்டு இருந்தவ. அப்போல்லாம் யோசிச்சு நான் ஐயோ வீடியோ போடுமே போடணுமே போடணுமேன்னு சொல்லி, ஆனால் போட முடியாத சுச்சுவேஷனால் இன்றைக்கு தான் கொஞ்சம் ஃப்ரீயாக டைம் கிடைச்சிருக்கு போடக்கூடிய மாதிரி. அதால் நான் உங்களுக்கு விஷயங்களை உங்களோட கலந்தாலோ கலந்து உரையாட வந்திருக்கிறேன். கொஞ்சம் ஹாஸ்பிட்டலில் இருந்த நாட்களும் கொஞ்சம் கூடுதலாக இருந்தது. அதால் கேஜியா கொஞ்சம் டிப்ரெஷனாக இல்லாமல் இருந்தவா. கொஞ்சம் கேஜியாவுக்கு பலமையாகவே கேஜியா ஒரு பைத்தியம், இப்போ கொஞ்சம் பைத்தியம் கூடியெல்லாம் இருந்தது. அதெல்லாம் கேஜியாவே வந்து அடுத்த காணொலியோ இல்லை எப்படி ஒரு நாளைக்கு வந்து உங்களோட ஒரு நாள் நாங்கள் கேஜியாவை பேட்டி எடுப்போம். ஸோ என்ன எப்படி இது இந்த இதுகள் எப்படி இருந்ததுன்னு சொல்லி எடுப்போம். உண்மையாகவே சரியாக கஷ்டப்பட்டுட்டா கேஜியா ஹாஸ்பிட்டலில் இருந்து. கன நாள் இருந்தது, திரு திருப்பி திருப்பி சொல்கிறேன், கன நாள் இருந்தது ஹாஸ்பிட்டலில். அதால் ஆள் கொஞ்சம் டிப்ரெஷன் ஆகி நிறைய கஷ்டம் பட்டுட்டா. அதை அதால் அதாலையும் நான் கொஞ்சம் வீடியோ போடலேண்டா. ஒரு அதுவே ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருக்கும் ஹாஸ்பிட்டல், பத்து நாள் கூடு பத்து நாள் இருக்கும் நினைக்கிறேன் ஹாஸ்பிட்டலுக்கு போய் போய் வந்தது. அப்போ அதுக்கு டைம் இல்லை, சாப்பாடுகள் கொண்டு போய் கொண்டு வந்து இருக்கணும். அப்போ அதுகளால் டைம் இல்லை போகணும். ஆனால் கேஜியாக வீடியோ போடுங்க போடுங்கன்னு தான் சொல்லி கொண்டு வந்தவா. போட்டிருக்கலாம், இப்போ தான் யோசிக்கிறேன். என்னென்னு சொன்னால் கன காலத்துக்கு பிறகு இப்போ போட அது ரீச் ஆகுதே இல்லை, ஓடுதே இல்லை, அது ஒரு சரியான கவலை. சரி ஓகே, அதை விடுங்கோ. நான் இப்போ என்ன முக்கியமாக உங்களோட கதைக்க வந்தேன்னு சொன்னால், இது முதலே கதைச்சிருக்கணும் இதில் பற்றி. குழந்தை பிறந்தது, என்ன குழந்தை என்று நான் இது வரைக்கும் உங்களுக்கு சொல்லவே இல்லை. அடுத்த வீடியோவில் கேஜியா தான் வந்து அதை சொல்லுவா. ஏன்னா கேஜியா சொல்லியிருக்கா, நீங்கள் என்ன குழந்தைன்னு சொல்லக்கூடாது, நான் தான் சொல்லுவேன், நீங்கள் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி. அந்த வகையில் நான் அதை சொல்ல முடியாத சுச்சுவேஷனில் இருக்கிறேன். அந்த வகையில் அதுக்கும் நான் உங்களோட கதைக்க முடியாது, சொல்ல முடியாது. அப்போ கேஜியாவே வந்து அதை உங்களுக்கு சொல்லுவா என்ன குழந்தை என்று. மற்றது என்ன இதில் இன்னொரு பெரிய பிரச்சனை நடந்ததுன்னு சொன்னால், பேர் வைக்கவும் கண்ண நாள் மினக்கிட்டது. ஒரு கடைசியாக உண்மையாக சொல்ல போனால் அந்த பேர் பதிகிறதுக்கு ஒரு மாதத்துக்குள்ளே கொண்டே அந்த ஃபோம் கொடுக்கணும். நான் கொடுத்தது இருபத்தஞ்சாவது நாள் தான் கொண்டே கொடுத்தேன் நான் ஃபோம். ஏன்னாடா ஒரு எட்டு ஒன்பது பேர் வச்சு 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 மாற்றிருப்போம். கடைசியாக தான் ஒரு பேர் வச்ச நாங்கள். அதுக்கும் உங்களுக்கு நான் சர்ப்ரைஸாக தான் சொல்லுவேன். என்னடா எல்லாமே மறைக்க நான் ஒன்றுமே சொல்கிறேன், எல்லாம் கேஜியாக வரமாட்டோம் வரமாட்டோம் பண்ணுறான்னு சொன்னால், அப்போ ஏன் இந்த வீடியோ வேறு எடுக்கிறார் என்று நீங்கள் யோசிக்கலாம். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கான முழு காரணம் என்ன சொன்னால், எனி வீடியோ நாங்கள் தொடர்ந்து போடுவோம்.
ஒவ்வொரு நாளும் போடுவோம். ஒவ்வொரு நாளும் போடுவோம் இல்லை, தொடர்ந்து போடுவோம். சமையல் வீடியோக்கள் போடுவோம். கேஜியாவும் இனி இந்த வீடியோவில் எங்களோட இணைந்திருப்பா என்பதை தான் நான் உங்களுக்கு சொல்ல வேணுமென்று முழுமையாக இருக்கிறேன். அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். மற்றது என்னன்னு சொன்னால், நீங்கள் எதிர்பார்க்கலாம் குழந்தைய வீடியோவில் காட்டுவோமோன்னு சொல்லி. இது வரைக்கும் அந்த ஐடியா இல்லை. என்னன்னு சொன்னால் ஒரு மூன்று வயசு வந்து மட்டும் நாங்கள் ஒழிச்சு தான் வச்சுருப்போம். மற்றது என்னன்னு சொன்னால் பெயர், என்ன பெயர் வைக்கலாம். அதாவது நீங்கள் சொல்ல பொம்பளை பிள்ளைன்னு சொன்னால் தானே உங்களுக்கு பேர் சொல்லலாம், ஆம்பளை பிள்ளைன்னு சொன்னால் தானே பேர் சொல்லலாம் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச, அதாவது ஒரு சாதாரண விஷயமா சொல்ல போனால், எங்களுக்கு நாங்கள் குறிப்பு பார்த்து தான் அந்த பேர்கள் வைக்கிறது, நம்பர் வைக்கிறது. அந்த வகையில் தானா தீனாவில் தானா தீனாவில் பெயர் தேவை. உங்களுக்கு தெரிஞ்ச பொம்பளை பேராக இருந்தாலும் பரவாயில்ல, ஆம்பளை பேராக இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டையும் சொல்லுவோம். நாங்கள் பொம்பளை பிள்ளைண்டா பொம்பளைக்கான பேரை வைக்கிறோம், ஆம்பளை பிள்ளைண்டா ஆம்பளைக்கான பேரை வைக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு தோன்ற ஒரு நல்ல பேரை சொல்லுங்க. பேர் வச்சாச்சு என்றதுக்காக இல்லை, இப்போ உங்களுக்கு ஒரு இது வரும் தானே, சில நேரம் நாங்கள் வச்ச பேரும் நீங்கள் சொல்கிற பேரும் சரியாக வருதான்னு பார்க்குறதுக்காக கேட்குறேன். உண்மையாகவே நான் தனியாக என்றபடியாக எனக்கு கதைக்க வருதில்லை, கதைக்க தெரியுதில்லை. உண்மையாகவே இது எங்களோட ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. என்னென்னு சொன்னால் உண்மையாகவே இது ஒரு நிறைய பேருக்கு பெரிய கனவு. உண்மையாகவே ஒரு குழந்தை கிடைக்கிறன்றதை வைக்க குழந்தை கிடைக்கிறன்றது நிறைய பேருக்கு கனவு. அதே மாதிரி எங்களுக்கும் ஒரு கனவு தான், அது நிறைவேறி இருக்குது. சரியான சந்தோஷம். இனி அந்த அதை எப்படி நாங்கள் வளர்க்க போகிறோம், அதாவது அந்த எங்களுக்கு கிடைச்ச பொக்கிஷத்தை நாங்கள் எப்படி பாதுகாத்து வளர்த்து எந்த நிலைமை கொண்டு வரோம், நிறைய கனவுகள் எங்களுக்குள்ளே இருக்குது. அதை நான் தனியாக உங்களோட கதைச்சேன்னு சொன்னால் உண்மையாகவே அது அதை அந்த ஃபுல் ஃபீல் வராது. ஆகையால் நான் இதுக்காக இன்னொரு காணொலி கேஜியாவுடன் உங்களுக்காக இருக்குது, கட்டாயம் கதைப்பேன். மற்றது என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த குழந்தை இருக்கலாம், கேஜியாக்கு பொம்பளை பிள்ளை தான் வேணும், பொம்பளை பிள்ளை தான் வேணுமென்னு அவ தவம் இருந்து கொண்டு, என்னன்னு சொன்னால் அவாண்ட ஆசை என்னன்னு சொன்னால், தான் தனக்கு எப்படியெல்லாம் செய்யணுமென்று இருந்தனோ அது செய்ய முடியலை, தன் குழந்தைக்கு செய்யணும். அதாவது பொம்பளை பிள்ளைய அப்புறம் தான் அப்பாவாட அந்த அந்த அதுகள் இருக்கല്ലോ, அதுகள் செய்யணும் செய்யணும்னு சரியான ஆசைப்பட்டு கேஜியா தனக்கு பொம்பளை பிள்ளை தான் வேணுமென்று ஒற்ற காலில் தவம் இருந்து கொண்டு வந்தவா. நான் நம்மளை மாதிரி ஒரு ஒரு ஆம்பளை பிள்ளை தான் வேணும், சிங்கக்குட்டியை நான் சிங்கக்குட்டி இல்லை, ஆனால் கேஜியா அது நமக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை தான் வேணுமென்று நாம ஒரு பெரிய இதாக இருந்த நாங்கள் நமக்கு கிடைச்சது என்ன பிள்ளைன்னு நீங்கள் தான் கமெண்டில், அதாவது இப்போ நான் சொல்கிறத விட நீங்களா ஒரு உங்களுக்குள்ள ஒரு இது இருக்குன்னு தானே, அப்போ அது எல்லாத்தையுமே சேகரித்து சேகரித்து வச்சிருங்க. பெயர் என்ன பிள்ளை அப்படி நிறைய விஷயங்களை சேகரித்து வச்சிருங்க. ஒரு நாளைக்கு அதை நான் உங்களுக்கு முன்னுக்கு போட்டு உடைப்போம். அப்போ ஓ நான் நினைச்சதுதான் சரி, நான் நினைச்சதான் சரின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு இது வரும் தானே. ஸோ அதுக்காகத்தான் நாங்கள் நிறைய விஷயத்தை அப்படியே விட்டு வச்சிருக்கிறோம். அஹ் எனக்கு உண்மையாகவே தனியாக கதைக்கிறதுல என்ன கதைக்கிறேன்னு அவ்வளோ விலங்கையில். சரி, அது ஒரு வீடியோ உங்களுக்கு போடணும். அதாவது நாங்கள் ஏன் இவ்வளோ நாளும் வீடியோ போடலை, என்ன காரணம் என்ற அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்லணும். நீ வீடியோ போடுவோம். ஏன்னா நிறைய பேர் எங்களுக்கு ஃபோன் எடுத்து தம்பி வீடியோ ஏன் போடுறீல போடுறீல போடுவோம், நாங்கள் பார்க்குறத இருக்கிறோம், நல்லூர் வீடியோக்களும் போடுறீங்க இல்லை அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் கேட்டவ. அப்போ ஆகையால் அவைக்கு ஒரு தெளிவான விளக்கங்களை கொடுக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த காணொலியை எடுத்துக்கொண்டிருக்கிறேன். உண்மையாகவே கேஜியா ஸோ அன்றைக்கு இதுக்கு முதல் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், பிறந்த நாள், அதாவது பதினேழாம் தேதி கேஜியாக பிறந்த நாள் வந்தது. ஒரு மூன்று வருஷமாக கேஜியான பிறந்த நாள் வெகு வெகு சிறப்பாக அதாவது உங்களோட தான் கொண்டாடி கொண்டு இருந்திருக்கிறோம். எங்களுக்கு சிறப்பாக இருக்கும், அது பெரிய கொண்டாட்டம் இல்லை, எங்களுக்கு ஒரு சிறப்பான கொண்டாட்டம் கேஜியாக்கு அதை பிடிச்ச மாதிரி. ஆனால் இந்த முறை கேஜியா வீட்டோடையே போட்டுது, அது வேற ஒரு சரியான கவலையாக இருந்திருக்குமென்று நான் நினைக்கிறேன். என்னடா பெருசாக செய்ய முடியல, ஏன்னா செய்ய முடியாத சுச்சுவேஷன். அதெல்லாம் ஒரு பெரிய கவலை கேஜியாக்கு. அதை பற்றியெல்லாம் நாங்கள் கேஜியாவோடய ஒரு நாளைக்கு கதைச்சு தெரிஞ்சு கொள்வோம். வேறு என்ன, பாய்.